இன்றைக்கி ஒரு நைட் ரொட்டீன் பார்த்துருவோமா? நார்மலாக தோசையும் சாம்பார் மட்டும்தான். ஆனால் இதுக்கு பேர் கிள்ளிப்பட்ட சாம்பார் இல்லை, சோம்பேறி சாம்பாருன்னு நான் பேர் வச்சுருக்கேன். இந்த சாம்பார் பண்ணுறது பெரிய விஷயம் இல்லைங்க. இந்த பருப்பு வேக வைக்கிறமே ஒரு குக்கரு, அது நம்ம வீட்டில் இருக்க ஆளுக மாதிரி எப்போ எந்த மைண்ட் செட்டில் இருக்கும்னே தெரியாது. நல்லா அடுப்பெல்லாம் தொடச்சி வச்ச சயத்துலதே பூரா தண்ணி எல்லாம் வெளியே போய் குக்கர்லேருந்து அடுப்பை ஃபுல்லாக நாஸ்தி பண்ணிடும். எங்கள் வீட்டில் இப்படி தான் அடிக்கடி நடக்குது. அதே மாதிரி தான் வீட்டில் இருக்க மாதிரி தானே குக்கர் இருக்குன்ற மாதிரி தான் ஆகிப்போச்சு. சோம்பேறி சிக்கன் கேள்விப்பட்டிருப்பீங்க, சோம்பேறி சாம்பார் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது இது தாங்க. கடுகு, சீரகம், வெள்ளைப்பூடை தட்டி போட்டுட்டு ரெண்டே ரெண்டு வெங்காயம் வதக்கி விட்டுட்டு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு பருப்பை மட்டும் தனியாக வேக வச்சு எடுத்துட்டு அது கூட தக்காளி சேர்த்து வேக வச்சிடணும். அப்படியே வந்துட்டு அந்த இது நல்லா வதங்கின பிறகு சேர்த்து கொஞ்சமாக மஞ்சத்தூள், சாம்பார் தூள், பெருங்காயத்தூள், அவ்வளோதான். சூப்பரான நைட் ரொட்டீனுக்கு தோசைக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.